அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். புத்திசாலித்தனம் எங்கே இருக்கிறது தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நாம் ஒரு பணியில் இருப்போம் அல்லது ஒரு செயல்பாட்டில் இருப்போம். ஆனால் அந்த செயல்பாட்டில் நமக்கு திருப்தி இருக்காது. வேறொரு காரியம் செய்தால் அதில் நிச்சயம் நம்மால் வெற்றி காண முடியும் என தெரிந்தும் சிலர் அந்த வட்டத்துக்குள் இருந்து வெளியே வர மாட்டாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களால் என்றைக்கும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறோம், அந்த இலக்கை அடைகிறோம். அடைந்த பிறகு நாம் அடைந்த இலக்கை விட இன்னும் பிரகாசமாக ஒரு இலக்கு தெரிகிறது என்றால் அந்த இலக்கை நோக்கியும் நாம் பயணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்மால் ஒரு வெற்றியாளராக உலாவர முடியும். உரிய நேரத்தில் புத்திசாலித்தனமாக எடுக்கப்படும் முடிவுகள் அனைத்துமே நிச்சயம் வெற்றி கண்டுள்ளது. அதை உணர்த்தும் ஒரு சின்ன கதைதான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். கேரல் ஃபார்மல் என்ற பெண்மணி ஆசிரியையாக தன் பணியை தொடங்கினார். 6 மாதம் கடந்த போது அவருக்கு அது பிடிக்கவில்லை. தான் ஒரு டிசைனராக வேண்டும் என்று ஆசைப்பட்ட அவர் அந்த தொழிலை தொடங்கினார். முதல் ஆண்டிலேயே தன் ஆசிரியர் தொழிலில் கிடைத்த வருமானத்தை விட அதிகம் கிடைத்தது. சொந்தமாக ஒரு விளம்பர நிறுவனத்தை தொடங்கினார். ஆண்டுக்கு $5,000 சம்பாதித்த அவர் அதன் பிறகு ஆண்டுக்கு $1,00,000 சம்பாதித்தார். தன் விருப்பமான தொழிலை தேர்வு செய்ததால் இந்த மாற்றம் என்று உணர்ந்தார். அவர் தொடங்கிய ஒரு விளம்பர நிறுவனம் முதல் 3 ஆண்டுகளில் $15 மில்லியன் வியாபாரம் செய்தது. முதலில் 6 நபர்களை கொண்டு தொடங்கப்பட்ட நிறுவனம் 3 ஆண்டுகளில் 200க்கும் மேற்பட்ட நபர்களை கொண்டு லாபகரமாக இயங்கியது. பிடிக்காத ஒன்றை செய்து கொண்டு காலத்தை வீணடிப்பதை விட நமக்கு பிடித்ததை செய்யும் போது மகிழ்ச்சி கிட்டுகின்றது. நமது வெற்றிக்கான வாய்ப்புகளை நாம் தேடித்தான் பெற வேண்டும். சில தோல்விகள் இங்கு நல்ல படிப்பினையும் தரும். உரிய தருணத்தில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வதில்தான் 90% புத்திசாலித்தனம் அடங்கியுள்ளது. இதை உணர்ந்து தெரிந்து கொண்டு செயல்பட்டால் வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி நிச்சயமே. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.